கிராமத்து வந்து உருவாக்குதுல கிங் மேக்கர் அப்படின்னு தான் சொல்லணும் குடும்பம் குடும்பமாக பார்க்கக்கூடிய படங்களை மட்டுமே கொடுத்த ஒரு இயக்குனராக இருக்காரு அது மட்டும் இல்ல இந்த மாதிரி படங்கள் அஹ் வரும்பொழுது ஆலோசெல்லாம் நடக்கும்போது தன்னுடைய சப்போர்ட் வந்து தெரிவிக்கிறதுல முதலாரா இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் இயக்குனர் திரு ஆர்வி உதயகுமார் சார் அவர்களே பேசுமாறு அன்புடன் நினைக்கிறோம் அனைவருக்கும் மாலை வணக்கம் வள்ளிமலை வேலன் திரைப்பட ஆடியோ ரிலீஸ் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் நாகரத்திரம் தயாரிப்பு நடிப்பில் நம்ம இயக்குனர் எஸ் மோகன் அவர்களுடைய இயக்கத்தில் பாட்டு பார்த்தேன் பாட்டு ரொம்ப தான் இருக்கு இந்த அப்பா பாட்டு ரொம்ப டச்சிங்காக இருந்தது அப்பா பாட்டு எழுதுந்த யார் யார் பாருங்க நம்ம எஸ் என் சுரேந்திர அவர்கள் வருகையை தந்திருக்கிறார் சரி சரி சார் அப்பா சுரேந்தர் எப்ப பார்த்தது என் படத்துல அஞ்சு விரல் கெஞ்சதடி பாட்டு பாடினார் ஒரு தடவை நான் என்னுடைய முதல் படத்துல நான் இவருக்கு பாட வாய்ப்பு கொடுத்தேன் அப்போ தெரியாது இவருதான் விஜய்க்கு மாமான்னு தெரியாது ஆமா அதுக்கு நன்றிய தெரிவிக்க விதமா என்னுடைய ரிசப்ஷன்ல இவர் வந்து பாட்டு கச்சேரி பண்ணி கொடுத்தாரு காசு வாங்கணும் அதுதான் அப்படி நண்பர்கள் நாங்கள் ஸோ பார்த்தீங்கன்னா சினிமா எவ்வளோ அழகான லிங்க்குகள் இருக்கு பாருங்க இது அழகான உறவுகள் இருக்குது அதனால் போகிற போக்குல எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறதில்ல பண்ணுறதுக்கு வழியே சொல்லணும் அந்த இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனார் என் அன்பு சகோதரர் குடும்ப பட படங்களை தயாரித்து இயக்குவதில் பெயர் போன திரு வி சேகர் அவர்கள் சொன்னார் அவர் படம் பண்ணுறது பண்றப்ப இருந்த சூழ்நிலை இப்போ படம் பண்றப்ப இருக்கிற சூழ்நிலை அப்போ படம் வெளியாகிறது இருந்த சூழ்நிலை இப்போ இருக்கிற சூழ்நிலை இதை காலங்காலமாக மாறிட்டே இருக்கும் ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு அதான் மேடரு எல்லோரும் இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார் அதே மாதிரி பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு சுபாஷ் அவர்கள் அவர் வந்து இப்படியெல்லாம் இருக்குது இப்படியெல்லாம் இருக்குது பாப்கார்னுக்கு தான் மெயின் என்ட்ரன்ஸே பாப்கார்னு கடையில் வழியாக தான் கூப்பிட்டு போகிறானியேங்க அப்புறம் வரும்போது திரும்ப ஹோட்டல் வழியாக கூப்பிட்டு வரானிய எல்லாம் காட்டுவாங்கப்பா நம்ம அதுக்கெல்லாம் மயம் கூடாது அப்புறம் இந்த சினிமாவை வந்து சினிமா சம்மந்தப்பட்ட ஆள்கள் எதுவுமே அனுபவிக்கிறது இல்லை சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாம இதெல்லாம் யார் பண்ண வேலை இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ண வேலைங்க கவர்மெண்ட்டு தான் வந்து இதுக்கு துணை நின்று இது எப்படி கரெக்ட் பண்ணணும்னு செய்யணும் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சினிமாக்காரனுடைய வியாபாரத்தை சினிமாக்காரன் பார்க்கணும் அரசியல்வாதி வந்து சினிமா வியாபாரம் பார்த்தா சரியாது அது இப்படி தான் இருக்கும் ஏன் ஓப்பனாக சொல்ல மாட்டேன்றீங்க சினிமாக்காரன் அந்த அந்த காலத்தில் நம்ம திரைப்படங்கள் ஒரு இயக்குனர் உதவி இயக்குநர்களுக்கும் அந்த கதை பண்ணுவோம் தயாரிப்பாளர் கதை ரெடிங்களா அவுட்லைனு ஹீரோ கிட்ட சொல்லிட்டீங்களா ஹீரோ அவ்வளோ சீக்கிரம் கதையெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க அப்புறம் ப்ரொடியூசர் கேட்பார் அதெல்லாம் எல்லாருமே கேட்பாங்க அப்புறம் எங்கள் ப்ரொடியூஸ் சில ப்ரொடியூசர்களுக்கு எதுக்கும் ஒரு வார்த்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட ஒரு தடவை ஒரு நாள் சொல்கிறீங்களாம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கூட அந்த கதை ஞானம் இருக்கு ஆக மொத்தம் எல்லாரும் ஒரு குடும்பமாக இருந்து உருவாக்கின கதைகள் மட்டும்தான் இன்றை இன்றளவுக்கும் பேசப்படுகிறது இன்றைக்கி உதயகுமாருக்கு ஒரு ஒரு பேருக்கு அல்லது உதயகுமார் இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்தவர் விசேகர் வெற்றி படங்களை கொடுத்தவர் பேரரசவர்கள் வெற்றி படங்களை கொடுத்தவர் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படத்தை எடுத்தவங்க மட்டும் லாபம் இல்லை நடிகருக்கு லாபம் லாபம் தயாரிப்பாளருக்கு லாபம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் லாபம் மனதளவுக்கு சந்தோஷப்பட்டது ஒரு மிகப்பெரிய லாபம் இத்தனை பேர் லாபம் சம்பாதிச்சதுனால தான் அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரோ அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கோ தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ இன்றளவுக்கும் பேர் இருக்கிறது இப்போ இது எப்படி ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு அதுக்கு பத்திரிகையாளர்கள் தான் மெயின் ஒரு படத்தை நான் எல்லாம் வந்து சின்ன கவுண்டர் படத்தை எல்லா பத்திரிகையாளர்களையும் இன்டர்வியூல் வரல கதையை சொல்லிட்டேன் எங்க கூப்பிட்டு பொள்ளாச்சியில ஒரு ரூம் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஐம்பது நாற்பது பேர் இருப்பாங்களா எப்படி நம்ம இருபத்து பாருங்க கணக்கா சொல்றாங்க அத்தனை பேத்துக்கு கதை தெரியும் இன்னைக்கு எந்த டைரக்டராவது ஓப்பனா கதையை எவ்வளோ சொல்ல முடியுமா சொல்லுங்க அது யாருகிட்ட சொல்லியிருக்கேன் என்னுடைய பத்திரிகை நண்பர்களை பத்தி எவ்வளவு கண்ணியமானவர்களாக இருந்தோம் அப்ப இன்னைக்கு இல்லையா இன்னைக்கு ஒரு சிலர் கண்ணியமாக மத்தவங்க கண்ணியமா இருக்கிறதா இருக்க கூடாதான்னு தெரியாத கன்ஃபியூஷன் இருக்காங்க சினிமா எங்க சரி செய்யப்பட வேண்டுமோ ஒரு சினிமாவுக்கு வந்து அந்த காலத்துக்கு சொல்லுவாங்க பராசக்தியை எடுத்துக்கங்க ஒரு ப பத்து பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணிட்டு இந்த படம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஏவி மெய்ப செட்டியார் சொல்லிட்டார் சிவாஜி வேண்டாம் இந்த மாதிரி இந்த படத்தை அப்படியே தூக்கி போடுங்க அப்புறம் இன்னொரு இணை தயாரிப்பாளர் அவர் என்ன பெருமாள் முதலியார் அவர் வந்து படத்தை பார்த்துட்டு இல்லைல்ல சிவாஜி தான் இருக்கணும் இந்த படத்தை திருப்பி எடுக்கணும் அப்படி ஒரு கருத்து மோதல்கள் வந்து அதன் விளைவாக ஒரு நல்ல விஷயங்களை ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து ஒரு படத்தை உருவாக்கின காலங்கள் வேறு இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு என்ன அவங்க படம் எடுக்கிறாங்கன்னு அவர்களுக்கே தெரியல பெரிய படங்கள் இருக்கிற தயாரிப்பாளர்கள் அப்படி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க படம் பண்ண முடியாது புரியுதா யாருக்கு தெரியும் தான் தெரியும் சரி அப்படி இல்லை சின்ன த படங்கள் அவன் வந்து தொப்புள் கொடியிலிருந்து அப்படியே போட்டு வளர்த்து எடுத்து அதை எப்படியாவது ஒரு கதை பண்ணணும்னு இப்படி ஒரு கதை பண்ணோன்னே அவன் தவம் இருந்து கொண்டாந்து அது ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடச்சி பல கஷ்டங்களுக்கு நடுவில் ஒரு படத்தை தயாரித்து முடிச்சவனுக்கு தேட்டரு கிடைக்கிறது இல்லை தேட்டரு இந்த மாதிரி தேட்டர் தேட்டரு கிடைக்காத காரணம் என்ன இந்த டிக்கெட் வைக்கிறதுக்கு காரணம் என்ன ஏன் அதை சரிப்படுது இது எல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அரசாங்கத்தையும் விட தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி அந்த ச தயாரிப்பாளர் சங்கம் எப்படி இருக்குது பாருங்க பாவமாக தயாரிப்பாளர்கள் சங்கம்ன்றது எப்படி இருக்கணும்னா எல்லா சங்கத்துக்கும் தலைமை தலைமைதாங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு அவங்க வந்து முடிவு பண்ணுங்க தயாரிப்பாளர் தாங்க எல்லாத்துக்கும் தலைவர் ஒரு சினிமாவுக்கு ஒரு மிகச்சிறந்த தான் சொன்னேன் அந்த காலத்தில் வந்து நான் எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன் சுஜாதாஸ் எடிட்டிங்னு சொல்லுங்க திரு பாலாஜி அவர்கள் இயக்குனர் தயாரிப்பாளர் பாலாஜி அவர்களுடைய ஆபீஸர் இங்கே எக்மூரில் அப்போ அசிஸ்டண்ட்டு நம்ம எடிட்டிங் நம்ம படத்துக்குள்ளே எடிட்டிங்கு சுபாஷ் அவர்கள் அசிஸ்டென்ட் அப்போது அவரு நான் அவர் அவருடைய ரூமை கிராஸ் பண்ணி தான் நான் எடிட்டிங் போவேன் சார் நான் எந்த டைமுக்கு வர்றேன் எந்த டைமுக்கு போகிறேன்னு என் அசிஸ்டன்ஸுகளுக்கு தெரியுதோ இல்லையோ என் தயாரிப்பாளருக்கு தெரியுதோ இல்லையோ நான் கரெக்டாக காலையில் ஏழரை மணி எட்டு மணிக்கு அங்கே இருக்கிறேன்னா ஏ உதயகுமார் எட்டு மணிக்கு வந்துடுவார் அவர்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டு போவார் பாலாஜி சார் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேளுங்க ஒரு நாள் சார் என்ன சார் இப்படி நான் எட்டு மணிக்கு சரியா வருவேன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் ஓ நீ உழைப்பாளி நீ உன் படத்துக்காக எப்படி உழைக்கிறேன்றது எனக்கு தெரியும் நான் உன் ப்ரொடியூசர்கே ஃபோன் பண்ணி சொன்னேன் அவர் எட்டு மணிக்கு இங்கே தான் இருப்பார் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் அப்போ அவர்கிட்ட நெருக்கமாக உட்காந்து பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஆஃபீஸில் உட்கார்ந்து அவருடைய படப்பிடிப்பு எங்கேயோ நடந்துட்டு இருப்பார் சிவாஜி ஜெயித்தம்மா இங்கெல்லாம் நடிச்சிட்டு இருப்பாங்க ஒரு இயக்குனர் ஒரு இயக்குனர் வந்து இயக்கிட்டு இருப்பார் அந்த படம் காலையில் பதினோரு மணிக்கு என்ன காட்சி எடுக்கிறாங்கன்னு அவர் இந்த ரூம்ல இருந்து சொல்லுவார் எந்த ஷாட் எடுத்துட்டு இருப்பாங்க பதினோரு மணிக்கு அந்த சீன் ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு மணிக்கு இந்த சீனு கரெக்டாக அஞ்சு மணிக்கு என்னப்பா ஷூட்டிங் முடிஞ்சிருச்சாலும் இங்கேருந்து ஃபோன் பண்ணுவார் ஊட்டியில் இருந்தாலும் சரி கொடைக்கானலில் இருந்தாலும் சரி எப்படி எனக்கு கரெக்டாக சொல்கிறீங்க இல்லை இல்லை எனக்கு டைரக்டரை பற்றி தெரியும் அவர் கரெக்டாக அந்த டைமில் எடுத்து அந்த டைமில் எத்தனை ஷாட் எடுக்கிறாருன்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டு போகிற டைரக்டர்களும் அதை தெரிந்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்களும் இருந்த இண்டஸ்ட்ரி இன்னைக்கு எத்தனை தயாரிப்பாளர்களுக்கு சினிமான்னா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க இங்க வந்து மாட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கணும் தான் எதுக்கு நம்ம டியூபுக்கு இவ்வளவு காசு கட்டுறோம் டியூப்னா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர் தான் இங்க இருக்க சோ நீங்க பேசுறீங்க தம்பி இது இந்த மேடையில் பேசுறது நேர தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போயிட்டு அவங்க எல்லாத்தையும் ஒரு மீட்டிங் போட்டுப்பார் அது ஈசி மெம்பர் இருக்க இருப்பேன் ஈசி மீட்டிங் நடக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு பேப்பரில் கூட எழுதி கொடுத்துரு என்னென்ன பேசணும் ஸோ சினிமா காப்பாற்றப்பட வேண்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு அஞ்சு தடவை நாலு தடவையோ இருந்தேன் அஞ்சாவது தடவை இருந்தால் தான் திருப்பியும் என்ன நிற்க முடியும் இல்லைன்னா நிற்க முடியாதுன்னு சொல்லி என்னை விரட்டி அடிச்சாரு நான் ஒருத்தன் தான் கொஞ்சம் பொருள் கொடுத்துட்டு இருந்தேன் அதையும் கேட்டுக்கிட்டேன் நீ கேட்குறீங்க இந்த கேள்விகளெலாம் நான் கேட்டது ஒரு புக்மை ஷோவை ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு சர்வரை வச்சு நம்ம பண்ண முடியாத நம்மக்கிட்ட காசு இருந்தால் இயக்குனர் சங்கம் பண்ணிடும் பண்ண முடியும் ஆனால் அதுக்குள்ள ஒரு சின்ன வியாபாரம் இருக்கு அந்த புக்மை ஷோவில் விற்கிற டிக்கெட்டில் வர்ற வருமானம் ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது ரூபாய் நீ வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்களே அந்த முப்பது ரூபாயில் யார் யாருக்கு கமிஷன் போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது அதெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடாது அசிங்கம் நம்ம மூஞ்சியில் நம்மள சேர் வாங்கி பூசுகிற மாதிரி ஆகிடும் ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தீர்க்கப்படாத விஷயங்களை தீர்ப்பதை தீர்த்து வைப்பதை விட்டு விட்டு தேவையில்லாத விஷயங்களை கிளறி கொண்டு நமது தயாரிப்பாளர் சங்கம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லாமல் நீங்கள் செயல்பாடு சரியாக இருந்திருந்தால் நாங்கள்லாம் ஜாலியாக இருப்போம் டைரக்டர் வேலையை நான் ஒரு படம் பண்ணேன் கிழக்கு மாசன் ஒரு படம் சத்யஜோதி தியாகராஜன் அவர்கள் நம்ப மாட்டீங்க சார் நான் காலையில் ஏழு மணிக்கு என் கதவை தட்டு வர நான் குளிச்சிட்டு வருவேன் குட் மார்னிங் உதயம் பார் பாப்பா பார்த்தா ஒரு ஷார்ட்ஸும் பனியனும் போட்டு எங்கே சார் கிளம்புனேன் இப்போதான் லொகேஷன் வர்றோம் பார் ஆறு மணிக்கா இல்லை நீங்கள் எந்த லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறீங்களோ அது வரையில் நாங்கள் ஜாகிங் போனோம் நான் என் பிரதர் இன்வால்மெண்ட் அவர் அப்படித்தான் சார் இன்றைக்கி மூணு சீனாக சார் சொல்ல முடியாது சார் நாலு சீன் எடுத்தாலும் எடுப்பேன் சார் மூணு சீனே நல்லா எடுங்க சார் அப்படின்ட்டு போயிடுவார் நான் வந்து இந்த மூணு சீன் எடுப்பேன் மூன்று சீன் எடுப்பேன் நாலு சீன் எனக்கு எனக்கு அவருக்கு என்ன காட்சிகள் எடுக்கிறோம் அப்படின்றது முதல்லையே படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே முழு கதையும் அவர்கிட்ட சொல்லிடுவேன் முழு காட்சியும் சொல்லுவேன் இந்த காட்சி இப்படி தான் இது கொஞ்சம் இதை டெவலப் ஆனாலும் ஆகும் இது கொஞ்சம் கம்மியானாலும் ஆகும் ஆகும் எந்த விதமான இடர்பாடும் இல்லை எவ்வளவு நாள் படப்பிடிப்புன்னு போடுறோமோ அவ்வளவு நாளுக்குள்ள படப்பிடிப்பை முடிச்சுட்டு கையில் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே அந்த மாதிரி தயாரிப்பு இணக்கமான தயாரிப்பாளர்களும் புரிந்து கொண்டு ஒரு படத்திற்கு எவ்வளவு நாட்கள் காலச்சி தேவை என்ன எந்த நடிகரை வைத்து எடுத்தால் எவ்வளவு நாட்களுக்குள்ள இருக்க முடியும் எவ்வளவு இரவு காட்சிகள் எவ்வளவு பகல் காட்சிகள் எவ்வளோ கரெக்டாக கணக்கு போட்டு பண்ணுற டைரக்டர்களும் இருக்கிற வரையும் சினிமா நல்லா இருந்ததுன்னு சொல்ல வரும் இப்போ நாளைக்கு பிரேக்குன்னா இந்த டைரக்டருக்கும் தெரியாது நாளைக்கு பிரேக் ஆமாவே ஏன்னா அதை யார் வேற யாரோ டிசைட் பண்ணுறாங்க நாளைக்கு படப்பிடிப்பு இல்லை என்பது சில சமயத்தில் தயாரிப்பாளருக்கும் தெரிவதில்லை இயக்குநருக்கும் தெரிவதில்லை வேறு யாரோ முடிவு பண்ணுறாங்க சினிமா யார் கையில இருக்கணுமோ அதாவது கேப்டன் ஆஃப் த ஷிப்புன்னு டைரக்டர் சொல்லுவாங்க இப்போ அவர் ஷிப்பு அதாவது டயர் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை இப்போ பெஞ்ச் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை கேப்டனாக இருக்கிறது இங்கே இல்லையா ஆக மேடைன்னு கிடச்சா எல்லாரையும் ஆளுக்கு ஆள் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறது மட்டும் பிரச்சனை இல்லை இப்போ இப்போ அதுதான் நடக்குது உண்மையாக உட்கார்ந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும்னா ஒரு தனியால் பண்ணக்கூடிய வே வேலையில் அனைத்து துறையைச் சேர்ந்தவரும் ஒற்றுமையாக இருந்து சுபாஷ் நல்லா சொன்னார் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தா முதல்ல ஒற்றுமையாக இருக்கிறது எப்படின்னே நமக்கு தெரியமாட்டுக்குது அப்புறம் தானே நம்ம வந்து இந்த நம்ம சார்ந்திருக்கக்கூடிய நம்ம தொழிலை காப்பாற்ற முடியும் என்பதை கூறிக்கொண்டு நிறைய வழிகள் இருக்குது அதனால தான் நம்ம இந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் படம் எடுக்கலையே தவிர ஏன்னா நாம் நம்மளை நம்பி பத்து கோடி போடுறது கூட ஆளுங்க இருக்காங்க சரி போட்டுறேன் இதை கொண்டு போய் எங்கே யார்கிட்ட கூவி விற்கிறது அந்த காலத்துலலாம் நம்ம பொண்ணு மணி படம் எடுக்கும்போது நான் வந்து பூஜை போட்ட அன்றைக்கி அட்வான்ஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க நான் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் எடுத்து டெய்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் அனுப்பிட்டே இருப்பாங்க படம் எடுத்துகிட்டே இருப்போம் இப்போ யார்கிட்ட போய் கேட்பீங்க அப்புறம் ரிலீஸ் எங்க ரிலீஸ் ஆகுதுன்னே தெரியல இப்பா நல்ல வேலை இந்த கடந்த ஒரு பத்து பதினைஞ்சி நாளில் ஒரு இருபத்தஞ்சி படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஏன்னா பெரிய படங்கள் எதுவும் வரல பெரிய முதலைகள் வந்ததுன்னா இது எல்லாம் திருப்பி எல்லாம் போட்டிக்குள்ள போய் ஒழிஞ்சு இது ரிலீஸ் பண்ணால் ஒரே வாரத்தில் பத்து படம் ரிலீஸ் பண்ணி உங்களை நீங்களே அழிச்சுக்கிறது எப்படி எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க பாருங்க இனிமேல் சின்ன படங்களே ஓடாது அப்படின்றது புரிய அந்த மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்ணுறதுக்காகவே ஒரு இருபத்தஞ்சு படம் இந்த இந்த மாதம் ரிலீஸ் கரெக்டா நீங்க எத்தனை படங்கள் பார்த்துருக்கீங்க ஒரு பத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது படம் எப்படி ஓடும் சொல்லுங்க இதையெல்லாம் வரைமுறைப்படுத்துவது யார் நானா டைரக்டருக்கு அந்த வேலையா இல்லை வேற யார் பண்ணணும் தயாரிப்பாளர்கள் தான் உட்காந்து பண்ணணும் தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்கள் அப்புறம் விநியோகஸ்தர்கள்ங்கிறத இப்ப இல்லை எல்லாம் கமிஷன் ஏஜென்ட்டுக்கு தான் இருக்காங்க விநியோகஸ்தர்களே இல்லாம ஒரு சினிமா இன்னைக்கு செயல்படுறதுனால தான் நம்ம படத்துக்கு என்ன வருமானம் வருது நம்ம படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஒரு தயாரிப்பாளர் காலையில் இருந்துச்சு பேப்பரை தேடணும் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குங்க என் படம் எந்த படத்துலேயுமே ஓடுது அங்கே ஓடுதுன்னு சொன்னாங்க இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை இதை மாற்றுவது யாருன்னா தயாரிப்பாளர்கள் தான் தயாரிப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக இந்த சினிமா உலகத்தை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த திரைப்படத்தில் பாட்டு நல்லா இருந்தது மா சொல்லக்கூடாது மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருந்தார் இங்கே அவர் அப்புறமாங்க பண்ணியிருந்தீங்க இப்போ வர்ற சின்ன படங்கள் நல்லா மியூசிக் டைரக்டர் பிச்சை உதடுறாங்க நல்லா நல்ல சாங்ஸ் போடுறாங்க பாடல் கூட நல்லா இருந்தது இந்த இந்த அப்பா பாட்டு குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹீரோ ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தார் ஹீரோயினும் அதே மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தீங்க அப்புறம் சண்டை காட்சி என்னது இடி மின்னலாம் வேறு பேர் எதுவும் கிடைக்காம இடி மின்னலு வச்சுட்டீங்க நல்லா இருக்குது சண்டை காட்சி நல்லா இருந்தது மற்றும் ஒளிப்பதிவு பிரமாதம் நல்லா இருந்தது யார் மணிகண்டன் மணி நல்லா பண்ணியிருந்தார் ஆல்ரீனோட இசையில் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது அப்புறம் கதை திரைக்கதை எல்லாமே நம்ம மோகன் மோகன் செருப்பு போடல அப்படின்றத பற்றி அவன் ஏன் இன்னைக்கு செருப்பு போட மாட்டான் என்னைக்கு போடுறதா எப்போ ரிலீஸ் அப்போ கூட போடக்கூடாது என்னைக்கு இயக்குனர் கார்டு நீங்க தமிழ்நாடை விட்டு நீ வெளிநாட்டுக்கு படம் எடுக்க போகணும் போகணும்னா இயக்குனர் சங்கத்தோட கடிதம் இருந்தா தான் விசா கொடுப்பான் நிறைய பேருக்கு தெரியறதில்ல நீ ஒரு இயக்குனர் போய் வெளியே எங்கேயாச்சும் சொல்லணும்னா நீ ஆந்திராவுக்கு போய் அங்கே பிரச்சனை வந்ததுன்னா உங்க டைரக்டர் யூனியன் கார்டை காட்டுங்கம்மா புரியுது உங்களுக்கு நான் சும்மா காமெடிக்காக சொல்லற இயக்குனர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை நீ தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்திலிடம் இருந்து பெற்ற பின்னால் தான் நீ இந்த காலனியை அணிய வேண்டும் என்று அதுக்கு முன்னாடி மகனே வாய்ப்பே இல்லை ராஜா என்று என்ன நீதான் செல்வா செல்வா வந்து தன்னுடைய நண்பர்களுக்காக இந்த விழாவில் கலந்திருக்காரு அவர் ஏசி சார் எழில் சார் ஒரு மிகப்பெரிய கேமராமேன் அவர் அவருடைய உதவியாளர் அது என்னுடைய படங்களில் கார்த்திக் ரஜாயிடம் சின்ன கோன்ற படத்தில் உதவியாளராக வேலை செஞ்சுருக்காரு சின்ன ராமசாமி நான் நடித்த படம் அது ஏன் ரிலீஸ் ஆகலாம் கேட்காதீங்க அது ரிலீஸுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஏன் சுபாஷ் ஆக அனைவரும் சேர்ந்து ஒரு அழகான வள்ளிமலை வேலன் படத்தை கொண்டாந்துருக்காங்க அழகாக இருக்குது டைட்டிலு

ಉದವಿ ಇಯ ಮುತ್ತು ಮತ್ತು ಅರವಿಂದ್ ಕುಮಾರ್ ಆಗಿಯೋರೇ ಮೇಡ ಕಳೆಕ ಉದವಿ ಮೇನೇಜರ್ ಕಾರ್ತಿಕ ಅವರೇ ಮೇಲೆ ಅಳಕಾರಾಯಣನ್ ಅವರೇ ಮೇಡಮ್ ಅಳಕ್ರೋ காயத்ரி அவர்களே மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம் சுரேந்தர் சார் அவர்களுக்கும் ஆர் விவேகுமார் சார் மற்றும் பேரரசர் சார் அவர்கள் இணைந்து மரியாதை செலுத்துகிறார்கள்